ஏறத்தாழ ஒரு 1970 71 வாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த தைப்பொங்கல் திருவிழாவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம நொய்யலாத்துல தான் வந்து பூ பறிக்கிறதுக்காக போவாங்க பெண்கள் எல்லாம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 வயசு பையன் நான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டில் தண்ணி கொண்டு போகிறதோ குடத்துல தண்ணி கொண்டு போகிற சூழ்நிலைமையெல்லாம் கிடையாது. எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஆற்று பகுதியிலேருந்து மேற்கே போனீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே ஊற்று பறிச்சு குடித்தது தான் காலம். 70 வாக்கில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 30 இதில் ஒரு 55 வருஷத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை சொன்னது போல ஈஸ்வரன் சொன்னதை போல அவ்வளவு ஒரு அற்புதமாக இருந்த தண்ணி தான் அது. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா இடையில ஆறை தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சாமுண்டேஸ்வரி கோயில் இருக்குது. அதுலேருந்து எட்டி குதிச்சு அந்த பக்கம் ஒரு பாறை இருக்குது, அதில் நீந்திட்டு போவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தண்ணி மட்டும்தான் அதில் நிற்கி. இது வந்து நிகழ்வு. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே மாறுபட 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 இப்போ இருக்க இருக்கிறது அப்படியே அப்படியே அதிகமாக போயிட்டே தான் வந்து உங்களுக்கு இதனுடைய டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாநகராட்சியிலிருந்து வரக்கூடிய தண்ணிகள் வர வர ஒவ்வொரு கிராமப்புற பஞ்சாயத்து பேரூராட்சி இது மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சம் இணையும் போது பார்த்தா ஒரு பெரிய ஆறு மாதிரி நமக்கு ட்ரைனேஜ் தனியாகவே இந்த ஆறு வந்து மாறி இருக்குதுங்கிறதா ஒரு யதார்த்தமான உண்மை. நாம் இதுலேயும் கூட வந்து பிடபிள்யூடியில் பேசும்போது கலெக்டர் மீட்டிங்கில் வந்து நான் திருப்பூரில் பேசையில் சொல்லும் பொழுது கூட அப்புறம் ஒரு கூட்டத்தின் வாயிலாக கேட்டாங்க நம்மளை, சரி முதல் உங்களுடைய பேரூராட்சி இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் நீங்கள் டிச்சு தண்ணி நிப்பாட்டிருங்க, அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணி தரேங்கிற ஒரு விவாதத்தில் வரும்பொழுது கூட நாம் சொன்னோம். நான் சொன்னேன், கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய ட்ரைனேஜ் தண்ணி ஃபஸ்ட்டு நிறுத்துங்க, ஹாஸ்பிட்டல் கழிவு தண்ணியை நிப்பாட்டுங்க, அடுத்த வித்தில் ஒரு வாரத்துக்குள்ள சாமளாபுரம் பேரூராட்சி இருக்கக்கூடிய தண்ணியை நிறுத்துவதற்குண்டான ஏற்பாடை செய்கிறேன் என்று சவாலாக அந்த இடத்துல நாம் சொல்லிட்டு வந்தோம். இப்பொழுதும் சொல்கிறோம், ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து கொட்டி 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 பழகிட்டாங்க. இவ்வளவு கடுமையான போராட்டமோ மற்றதோ அன்னைக்கெல்லாம் யாரும் முன்னெடுக்கல, செய்யலைங்கிறதான் யதார்த்தமான இல்லை. சும்மா பேச்சு வாக்கில் பேசுவாங்க, ஒரு மீட்டிங் போட்டு பேசுவோம், விட்டுருவோம். அதை தடுக்கிறதுக்கு உண்டான முன்முனைப்புகள் இல்லாதனால தான் வந்து கிட்டத்தட்ட காலங்காலமாக கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக கொட்டியாச்சு. நான் சாமளாபுரம் பேரூராட்சி தலைவரை 3.5 வருஷம் தான் ஆச்சு. அந்த 3.5 வருஷத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன முடியுமோ தகுதிக்கு தகுந்த மாதிரி அதை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரசுகிட்ட வந்து சொல்லி பேசி வேலைவாய்ப்பு மையத்தில் வந்து ஒரு குப்பை கிடங்கு வந்து ஒரு 1.5 கோடி ரூபாயில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அநேகமாக இன்னொரு 2-3 மாதம் அது முடிச்சிட்டோம்னு சொன்னோம்னா இன்னும் ஒரு 50% குப்பைகள் வந்து மக்கும் மக்கா குப்பைகளாக பிரித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஏற்பாடு வந்து அரசு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அரசுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரைனேஜ் தண்ணி நீங்கள் வந்து கலக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து டிச்சு போட்டோம்னாலே அதுக்கு வந்து டிஸ்போசல் பாயிண்ட் இருக்கா, அது முறையான டிஸ்போசல் பாயிண்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு அனுமதியே கொடுக்குறாங்க. ஏதோ காலங்காலமாக காலங்காலமாக வந்து நமக்கே கொண்டு போய் சேர்த்திட்டோம். இனி அது இல்லாமல் வந்து முதல் முன்மாதிரியாக என்னுடைய பேரூராட்சியிலே இந்த விவசாயிகள் நடத்தக்கூடிய அந்த விழாவிலே நான் உங்களிடத்திலே உத்தரவாதம் வழங்குகிறேன். கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நானும் வந்து இந்த குளத்தண்ணி இந்த இடத்துல வரும்போது ஒரு வந்து சுத்திகரிப்பு நிலையம் வந்து தன்னார்வலர் இடத்துல கேட்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நொய்யல், அதாவது நமக்கு கள்ளப்பாளையத்திலிருந்து வரக்கூடிய ராஜா வாய்க்கால் தண்ணியை மட்டும் சுத்தம் பண்ணோம்னா இந்த குளத்தை கொஞ்சம் நமக்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னார்வலர்கள் கேட்டிருக்கிறோம். நான் தலைவரானதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2022 செந்தண்ணி எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 10 நாள் இந்த குளத்தை கொண்டு வந்தேன் என்னுடைய முயற்சியில். அது கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா நம்ம என்ஆர், அதே மாதிரி நம்ம 10வது வார்டு கவுன்சிலர் கனக சபாபதி, இவங்க பழைய நம்ம ராமராஜ், இந்த மாதிரி எல்லாம் சேர்த்திட்டு போய் முதல்ல 20 எனக்கு வந்து ஆக்சுவலி ராஜா வாய்க்கால் எங்கே விடுதுன்னு எனக்கு தெரியாது. நாம் இங்கே ஆற்றுலேருந்து தண்ணி இதுக்கு வருதுன்னு நினச்சோம். அதுக்கு பிறகு தான் பார்த்தோம்னா செந்திபாளையத்தில் தான் தண்ணி பிரியுதுங்கிறது அப்போ தான் எனக்கு தெரியும். அப்போ அந்த இடத்துல போய் 2022, 23, 24, 25 இப்போ கடைசியாக கூட நான் வந்து ஒரு 5 நாள் வந்து செந்தண்ணி வர்றதுக்கு உண்டான பஞ்சாயத்து ஆட்களை கூட்டிகிட்டு போய் ராஜவாய்க்கால் இருக்கக்கூடிய அடைப்புகளை சீர் செய்து இந்த குளத்துக்கு தண்ணி கொண்டு சேர்த்ததற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இன்னும் வருங்காலங்களில் வந்து இன்னுமே சிறப்பான முறையில் அதை செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த பெரும்பள்ளம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய வாய்க்கால். 1984 பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு ஆயுத வருஷனைக்கு பேஞ்ச மழையில வந்து இந்த 120 ஏக்கர் குளம் வந்து நம்பிச்சு. அப்படிப்பட்ட ஒரு வாய்க்கால் வந்து நமக்கு வருது. அந்த வாய்க்காலெல்லாம் பாலடைஞ்சு முழுமையாக மூடி கிடந்ததை தன்னார்வர்களை பிடிச்சி அனைத்து மற்றவர்களுடைய சப்போர்ட்டோட, விவசாயிகள் சப்போர்ட்டு, அதே மாதிரி குளப்பாதுகாப்பு சங்கத்தினுடைய சப்போர்ட்டோட வந்து ஏறத்தாழ கிட்டத்தட்ட கோடைங்கோளத்து வரைக்கும் இந்த இதை வந்து என்னுடைய தலைமையில் சுத்தமாக நீட்டாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இனி மறுபடியும் இதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஒரு முறை நீட்டாக பண்ணிட்டு அப்புறம் அந்த மழை, அந்த அனுசில் வந்த மழையிலையும் நமக்கு வந்து அந்த வாய்க்காலில் வந்து குளத்தில் வந்து நமக்கு செந்தண்ணி வந்தது. ஆகையில சாமளாபுரம் பேரூராட்சியை பொறுத்த மட்டிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் கடந்த காலங்கள் நிறைய வந்துட்டாங்க, வந்து வந்து கொட்டிட்டாங்க. இருந்தாலும் நான் இருக்கிற காலத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆற்றுக்கிட்ட போகாத அளவுக்கு பார்த்து சிறப்பாக செய்வதற்கு உங்களோட ஒத்துழைப்பாக இருப்பேன் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.